உலகிலேயே மிக நீண்ட ஒரு ரயில் பயணம். இந்த ரயில் பயணம் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் உலக அளவில் சுற்றி வருகின்றது. இதை குறித்து முழு தகவல்களுடன் இன்றைய காணொலி இருக்கப் போகின்றது. நீங்க நம்ம வலையொலிக்கு வருவது புதியதென்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கூறுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். விமானத்தில் உலகம் முழுவதும் பறக்கலாம், ஆனால் ரயிலில் உலகத்தை கடந்து பார்க்கும் அனுபவம் எப்படி இருக்கும் என்று நினைத்திருக்கின்றீர்களா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அனுபவத்தை வழங்கும் வகையில் உலகின் மிக நீண்ட ரயில் பயணம் தற்போது சுற்றுலா உலகில் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. போர்ச்சுகலிலிருந்து சிங்கப்பூர் வரை பதிமூன்று நாடுகளை கடந்து சுமார் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் ரயிலில் பயணிக்கும் இந்த திட்டம் மொத்தம் இருபத்தி ஓரு நாட்கள் நீளமானது. இந்த பயணம் போர்ச்சுகல் நாட்டின் லேகோ அல்லது லெஸ்போன் நகரத்தில் துவங்குகிறது. அங்கிருந்து பயணிகள் பல்வேறு ரயில் பாதைகளின் வழியாக ஐரோப்பா, ரஷ்யா, சீனா, தென்கிழக்கு ஆசியா என பல கண்டங்களை கடந்து சிங்கப்பூர் வரை செல்வார்கள். இது ஒரு தனி ரயில்வே பாதையல்ல, மாறாக பல்வேறு நாடுகளில் இணைந்துள்ள ரயில் வழிகளை ஒருங்கிணைத்து அமைக்கப்பட்ட பயண அனுபவம்தான் அது. இந்த இருபத்தி ஒரு நாள் பயணத்தில் நீங்கள் கடக்கும் நாடுகள் எதுவென்று பார்க்கலாம். Portugal, Spain, France, Germany, Poland, Belarus, Russia, Mongolia, China, Laos, Vietnam, Thailand, Malaysia மற்றும் சிங்கப்பூர். இது சுமார் பதிமூன்று நாடுகளின் எல்லைகளை கடக்கிறது. ஒவ்வொரு நாடும் தனித்துவமான கலாச்சாரம், இயற்கை அழகு, நகர வாழ்க்கை ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. இது ஒரு பயணத்திலேயே யூரோப்பிலிருந்து ஆசியாவுக்கு வரை செல்லும் அனுபவம் இதுவே முதல் முறையாக இருக்கக்கூடும். இந்த பயணம் சாதாரண ரயில் பயணம் அல்ல, இது ஒரு சுற்றுலா ரயில் அனுபவம். பயணத்தின் முழு கட்டணம் சுமார் யூஎஸ்டி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, இந்திய ரூபாயில் பார்த்தால் சுமார் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது ரயில் டிக்கெட், சில தங்கும் வசதி மற்றும் உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை உள்கொள்கிறது. சில பிரீமியம் வகை ரயில்களில் லக்ஸூரி கேபிள்கள், உணவகம், ஒய்ஃபை மற்றும் சுற்றுலா வழிகாட்டிகளும் இதில் இணைக்கப்பட்டுள்ளது என்று கூட கூறலாம். காண கிடைக்கும் அழகுகள் என்னென்ன தெரியுமா? இந்த பயணத்தில் பயணிகள் கடந்து செல்லும் சில அழகான இடங்கள் போர்ச்சுகல் அட்லாண்டிக் கடற்கரை, பிரான்ஸ் பாரிஸ் நகரம், ஜெர்மனி பெர்லின், ரஷ்யாவின் சைபீரியா காடு, சீனாவின் பீஜிங் நகரம், வியட்நாமின் பசுமை நிலங்கள், தாய்லாந்து மற்றும் மலேசியாவின் ஆசிய இயற்கை அழகு இவை அனைத்தையும் ஒரே ரயில் வழித்தடத்தில் கண்களுக்கு விருந்தாக மாறுகின்றது.
சவால்கள் மற்றும் சிக்கல்கள் கண்டிப்பாக எல்லா விடயத்திலும் இருக்கும். அதுபோன்று இதிலும் இருக்கின்றது. என்னென்ன சிக்கல்கள் என்பது பார்ப்போம். இந்த பயணம் மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தாலும் அனைத்து நாடுகளும் ஒரே விசாவுடன் செல்ல முடியாது. பல்வேறு நாடுகளுக்கான மல்டி என்ட்ரி விசா தேவையாகும். சில பகுதிகளில் போர்நிலை அல்லது போக்குவரத்து தடைகள் ஏற்படக்கூட வாய்ப்பு உள்ளது. அதனால் இதை மேற்கொள்வது முன் சுற்றுலா நிறுவனங்கள் வழங்கும் வழிகாட்டுதலை சரியாக பின்பற்ற வேண்டும் என்பது இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். பயணம் என்பது வெறும் இடம் மாறுவதற்கு அல்ல, உலகை அறிந்து கொள்ளும் ஒரு அனுபவம். இதற்காக எவ்வளவு நீளமான ரயில் பயணம் மனிதனின் ஆர்வத்தை திறனையும் வெளிப்படுத்துகிறது என்பது உங்கள் சிந்தனைக்கு விட்டுவிடுகின்றேன். போர்ச்சுகலிலிருந்து சிங்கப்பூர் வரை கடக்கும் இந்த பதினெட்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ரயில் பாதை உலகின் மிக நீளமானதாய் மட்டுமல்லாமல் மனிதர்கள் உருவாக்கிய கனவு பாதையாகவும் பார்க்கப்படுகின்றது. ஒருமுறை வாழ்நாளில் இப்படி ஒரு ரயில் பயணத்தை மேற்கொள்வது உண்மையிலே மறக்க முடியாத அனுபவமாக மாறும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் இது போன்று நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.